ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா காலங்காத்தால நம்ம தீபக் அண்ணனும் மஞ்சரி அவர்களும் அவங்களுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. மேனேஜரை கூப்பிட்டு, என்ன மேனேஜர் நீங்க ஒன்றும் சரியில்லையா, உங்க ஹோட்டல் சரியில்லையப்பா, யாருமே சரியா வேலை செய்ய மாட்டேங்காங்க, யார் யார் என்னென்ன டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது, சும்மா ஏதோ சுத்திட்டு இருக்காங்க, என்ன ஹோட்டல் நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு மேனேஜரை பிடிச்சி கிழிக்க ஆரம்பிச்சாச்சு. இது கரெக்டா தப்பான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கரெக்ட். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே என்னென்ன டிபார்ட்மெண்ட் என்னென்ன பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அவங்கவுங்க சும்மா கொச்ச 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 கொச்சன்னு அங்கேயும் சுத்திட்டு இருக்காங்களே தவிர இதை வந்து ஒரு ஹோட்டல் மாதிரியே கொண்டு போக மாட்டேங்காங்க. இப்போ நல்லா கவனிச்சு நேத்துலாம் கிச்சன் டீம்ல மொத்தம் 4 பேர் தான், ஓகேவா? கிச்சன் டிபார்ட்மெண்ட்ல மொத்தம் 4 பேர் தான். ஆனா நேத்து பார்த்தா பூரா பயிலும் கிச்சன்ல தான் இருக்கான். பூரா பயிலும் கிச்சனுக்குள்ள நின்று சமைக்கிறத பாக்குறது என்ன பேசுறது என்னன்னு சொல்லிட்டு அங்கே தான் சுத்தி சுத்தி நிற்காங்களே தவிர மற்றபடி வேற எங்கேயுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச இந்த கிளினிக் டிபார்ட்மெண்ட் இருக்காங்களா, அதான் ரெஸ்ட் ரூம் கிளினிக் டிபார்ட்மெண்ட், அவங்க மட்டும்தான் அவங்களுக்கான ஏரியாவில் உட்காந்துருந்தாங்க. அதுவுமே எனக்கு எப்படி தோணுச்சுன்னா இந்த வேலைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்காண்டி அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்காங்களோன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த இடத்த விட்டு வெளியே வரவே இல்லை. இப்போ கூட வீட்டுக்குள்ள ரிவ்யூ போயிட்டு இருக்கு. இந்த 3 பேரும் எல்லாரையும் உட்கார வச்சு ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ரெஸ்ட் ரூம் கிளினிக் டிபார்ட்மெண்ட் பத்தி இவங்க சொல்றது என்னன்னா, நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது, வெளியவே வரல, முக்கியமா அரோரெல்லாம் எங்க இருக்கீங்கன்னு தெரியலன்னு சொல்லி தான் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. அப்போ இந்த ப்ரொமோல நம்ம தீபகன் என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஆட்கள்லாம் என்ன ஒர்க் பண்றாங்கன்னே தெரியல, அவங்களுக்கு அவங்கவுங்க என்ன டிபார்ட்மெண்ட் அவங்க என்ன ஒர்க் பண்ணணும் அவங்களுக்கே தெரியல, ஏதோ சுத்திட்டு இருக்காங்க, என்னன்னு பார்த்து கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. உடனே நம்ம Divya அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, எல்லா மேனேஜர்ஸும் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்தி மேனேஜர்ஸ் எல்லாத்தையும் வர வச்சு நிப்பாட்டி ஒரு மாதிரிப்பட்ட சம்பவத்தை பண்றாங்க. கொஞ்சம் ரகடா தான் இருக்குது. அண்ட் அவங்க பேசுற விஷயங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி கொச்ச கொச்ச கொச்சன்னு இருந்த மாதிரி தான் இருக்குது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மொத்தமாக பார்க்கலாம். ஏன்னா நேற்றுலேருந்து போயிட்டு இருக்குது. நேற்று நைட் 2:30க்கும் இதே மாதிரி ஒரு மீட்டிங் போட்டாங்க, ஓகேவா? நேற்று நைட் 2:30க்கு எல்லாரையுமே லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு ஒரு சம்பவத்தை பண்ணாங்க. என்ன சம்பவங்கள் என்ன நடந்துட்டு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு திவ்யாக்கான கேப்டன்சியை வேற பிடிங்கிட்டு விடுறாங்க. திவ்யாக்கான மேனேஜர் போஸ்டிங்கை வேற பிடிங்கிட்டு விடுறாங்க. என்னென்ன எல்லா கதையும் மொத்தமாக பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ 10 பேருக்கு போய் சஜஸ்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச லைக்கை தட்டி விடுங்க. ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி ஒரு மீட்டிங்கை போட்டிருப்பாங்க. சேம் இதே மாதிரி ஒரு மீட்டிங்கை போட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எல்லாரையும் உட்கார வச்சு நீங்கள் உங்களுக்கான வேலைகளை கரெக்டாக பார்க்கணும், காலைல எந்திரிச்சதுலேருந்து தயவுசெய்து யூனிஃபார்ம் போட்டு கரெக்டாக வேலைகளை பாருங்கள், வேலைகளை பார்க்காம இருக்காதீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருங்க. ஏன்னா நேற்றுல இருந்தே கெஸ்ட் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வச்சுட்டு இருக்காங்க, எல்லாரும் மொத்தமாக ஒரே இடத்துல இருந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்படி வைக்காம அவங்கவுங்க இடத்துல வைங்க, அவங்கவுங்களுக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ அங்கே நிற்க சொல்லுங்க. சும்மா மொத்தமாக ஒரு இடத்துல நிற்கிறதுக்கு அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்ல நின்னா அது பார்க்க நல்லாவும் இருக்கும். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்கப்பான்னு சொல்லிட்டு பார்க்க நல்லா இருக்கும். பட் இவங்க கொச்ச கொச்சன்னு மொத்தமாக ஒரு இடத்துல இருக்கும்போது பார்க்க நல்லா இல்லை. ஸோ அதை வந்து சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நேற்றே கம்ப்ளைண்ட் வச்சிருப்பாங்க. அப்போ நேற்று நைட்டு அந்த விஷயத்தை தான் மேனேஜர்கள் சொல்லியிருப்பாங்க. பட் இவங்க கேட்பாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து எல்லாருமே தனித்தனியாக ஸ்கோர் பண்ணணும்னு நினச்சி எது எதோ பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. எல்லாருமே இந்த ஸ்டார் கண்டி தான் உழைக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் இருந்தாலும் எல்லாருமே தனித்தனியாக அதை ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லிட்டு எதோ பண்ணிட்டு இருக்காங்க. கெஸ்ட்டை பார்த்தோன்னா ஓடி போயிட்டு எதாவது பேசுறது வாங்குறது ஏதாவது செய்யணுமான்னு சொல்லி கேட்குற விஷயங்கள் வந்து ரொம்ப ஓவர்டுவாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அப்போ காலையிலே திரும்பியும் நம்ம Divya அவர்கள் எல்லாரும் நிப்பாட்டி ஒரு மாதிரி ரக்கட் மோட்ல பேசுறாங்க.
மேனேஜர் எல்லாம் ஒழுங்கா இருக்கணும், அவங்க அவங்க இடத்துல எல்லாரும் இப்ப யூனிஃபார்ம் போட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான், மொத்தமா அவங்க டீமே நான் வெளியே அனுப்பிடுவேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரகட் மோட்ல தான் பேசுறாங்க. ஆக்சுவலாக மேனேஜர் இவ்வளோ ரகடாக பேசணுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரில. அதாவது மேபி உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க. மேனேஜர் ரகடாக பேசலாம், வீட்டுல நிறைய தப்பு நடக்குது, எல்லாருமே தப்பாக நடந்துக்கிறாங்க, ரொம்ப அப்படி சுத்தமாக இந்த ஹோட்டல் டாஸ்க் மாதிரியே இல்லை அப்படிங்கும் போது இவ்வளோ ரகடாக கத்தி ஒரு மாதிரி பேசலாம். பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேர் அவங்களுக்கான விஷயத்த பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அந்த கிச்சன் டீமை பொறுத்த வரைக்கும் இந்த 4 பேருமே கரெக்டாக தொப்பி கிப்பியெல்லாம் போட்டு உள்ளே தான் நின்றுருக்காங்க. முக்கியமாக நம்ம தண்ணி பழம்லாம் தொப்பியை மாட்டினூர் தான், கரெக்டாகவே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு சில பேர் அவங்களுக்கான வேலைகளை கரெக்டாக தான் பார்க்குறாங்க. இப்போ நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா நம்ம தான் கரெக்டாக பேசணும். நம்ம போயிட்டு ஓன்னு கத்துனா காரியங்கள் ஆகாது. அந்த வகையில் Divya பண்ணுறது தப்புன்னு எனக்கு தோணுது. ஓகேவா, தேவையில்லாமல் ரகட் மோட்ல கத்துனா எல்லாருமே அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு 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 சில நேரங்களில் வெடிக்க தான் செய்வாங்க. அந்த வகையில் Tushaar கூட பாருங்க, அந்த ப்ரொமோல ஏதோ கேட்குறான்ப்பா, கேட்கும் போது அதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணலாம்ல. அதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணாமல் ஒரு மாதிரி கத்திக்கிட்டு நான் இப்போ கேட்க மாட்டேன், இப்போ கேட்க மாட்டேன், இப்போ நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றது எதுக்கு? எதுக்கு? நீங்கள் ஒரு மேனேஜர் தானே, ஒரு மேனேஜர்கிட்ட தான் எல்லா கொரிஸும் கொண்டு வைப்பாங்க. அப்போ கொரிஸை வைக்கும்போது மேனேஜர் தான் பொறுமையாக கேட்டு அதுக்கு அது என்னன்னு சொல்லி ஸ்டெப் எடுக்கணும். நேற்றுலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ, இந்த மேனேஜர்கிட்ட போய் யார் என்ன கொரிஸ் வச்சாலும் காதை பொத்திட்டு ஓடுறாங்க. கேட்க முடியாது, கேட்க முடியாது, இப்போ டாஸ்க் முடிஞ்ச பிறகு வாங்க, கேட்க முடியாது. ஏங்க டாஸ்க் முடிஞ்ச பிறகு இந்த டாஸ்க்கை பற்றி பேசி என்ன நடக்க போகுது? டாஸ்க் முடிஞ்ச பிறகு இந்த டாஸ்க்கை பற்றி பேசி என்ன நடக்க போகுது? எது நடக்க போகிறது இல்லையா? டாஸ்க் நடந்துட்டு இருக்கும் போதே கொரிஸ் எல்லாம் அப்படி இப்படி வச்சு அதை தான் பார்த்தா தான் நல்லா இருக்கும். இப்போ மேனேஜர் நடத்த அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணியிருக்கலாம் ப்ரோ. யார் என்னென்ன கொரிஸ் வச்சாலும் டக்குன்னு போயிட்டு அந்த கொரிஸை கேட்டு அதை போய் டப்புன்னு சால்வ் பண்ணியிருந்தா பார்க்க நல்லா இருந்திருக்கும். பட் இவங்க கொரிஸே கேட்க மாட்டேன், நீ ஏதாவது சொல்ல வந்தா நான் கத்த தான் செய்வேனா எப்படி? அண்ட் இன்னொன்று சொல்லிக்கிறாங்க, வீட்டில் நீங்கள்லாம் கத்திட்டு இருக்கீங்க, கத்தாதீங்க கத்தாதீங்க. நான் நேற்று கவனிச்சதுலேருந்து பல இடங்கள்ல எல்லாரையும் கத்தாதீங்கிற பேரில் இவங்க தான் கத்திட்டு இருக்காங்க. இவங்க தான் கத்தி கத்தி சொல்றாங்க. அதுக்கு ஒரு விஷயம் வச்சிருக்காங்க, இவங்களுக்கு கத்தி சொன்னாதான் புரியும்னு சொல்லி ஒன்று சொல்றாங்க. அது ஓகே தான். 24 கத்திக்கிட்டே இருந்தா மற்றவனுக்கு எப்படி இருக்கும்? அவனுக்கு கத்த தானே செய்வான். அதை தான் Tushaar கேட்குறாப்புல. இங்க பாருங்க, நான் பேச வரேன் கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்களே கத்துறீங்க, இப்போ நான் கத்தவான்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். கரெக்டு தானே? கரெக்டு தானே? இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. அண்ட் இன்னொன்று, இவங்க விஜே பாருக்கு ஆப்போசிட்ல ஒரு கேம் ஆட நினைக்கிறாங்க. ஓகே கரெக்ட், ஓகேவா, அந்த கேம் வேணும் தான். ஆனால் விஜே பார்வை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஹைப் ஆகி ஒரு மாதிரி பண்றாங்க ப்ரோ. ஒரு மாதிரி ஏதோ ஒன்று பண்றாங்க, கடந்து கத்துறது வாங்குறது, போ அந்தால போ, இங்க போ, அங்க போ, ஒன்னெல்லாம் பேசுவானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வார்த்தை விட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல விஜே பார்வதிக்கோ திவ்யாக்கோ டிஃப்ரெண்டே இல்லாம போயிட்டு இருக்குது. ஓகேவா, நம்ம எதுக்கு விஜே பார்வதி ஆப்போசிட் பண்றோம்? மரியாதை கொடுக்க மாட்டேங்காங்க, எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க, ஒரு மாதிரி இந்த வீட்டில் கிடந்து கத்தி கத்தி இந்த வீட்டை வந்து ஒரு மாதிரி மெஸ்ஸி ஆக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தான் நம்ம விஜே பார்வை ஆப்போசிட் பண்றோம். அதே விஷயத்தை தான் இப்போ திவ்யாவும் பண்றாங்க. சேம் அதே விஷயம். வந்த முதல் நாள் ஓகேவா இருந்தாங்க, வந்த முதல் நாள் அட்டாக் மோட்ல இருந்தாங்க, சூப்பர். நேற்று வரத்தி கூட, நேற்று மத்தியானம் வரத்தி கூட நீ நல்லா கவனிச்சீங்கன்னா விஜய் பார்வதிக்கு ஆப்போசிட்ல பேசின விஷயங்கள் எல்லாமே ஓகேவா தான் இருந்துச்சு. எப்போ இந்த மேனேஜர் போஸ்டிங்கை கையில் எடுத்தாங்களோ அப்ப இருந்து ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க.
அடுத்தவங்களை கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க கற்றுக்கிட்டே இருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இல்லைன்னு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக நல்லா இல்லைன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கான கருத்தை சொல்லுங்கள். Divya அவர்களுக்கான மேனேஜர் போஸ்டிங் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை சொல்லுங்கள். 10க்கு எத்தனை மதிப்பெண்கள் கொடுப்பீங்க Divya அவர்களுக்கான மேனேஜர் போஸ்டிங்? ஏன்னா நேற்றுலேருந்து பண்ணியிருக்காங்க, இப்போ பிடிங்கிட்டு விட்டுருவாங்க கொஞ்ச நேரத்தில் வீட்டில். ஏன்னா இன்னைக்கு மேனேஜர் போஸ்டிங்கை Divyaட்ட இருந்து பிடுங்கி விக்கல் விக்ரம் கையில் கொடுக்குறாங்களாம். அந்த வகையில் Divyaக்கான மேனேஜர், அவங்க மேனேஜர் பணி, அந்த மணி மேனேஜர் போஸ்டிங்கில் அவங்க எப்படி இருந்திருக்காங்க, அவங்களுக்கான பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, அதுக்கு 10க்கு எத்தனை மதிப்பெண்கள் கொடுப்பீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டால் 10க்கு ஒரு 4 மதிப்பெண்கள் கொடுப்பேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணாங்க, நிறைய விஷயங்கள் ஓடி ஓடி பண்ணாங்க. பட் ஏதோ ஒரு சில இடங்கள்ல ரொம்ப ஓவர்டூ பண்ண மாதிரியே ஃபீல் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் என்னமோ விஜே பாரும் இருக்காங்க. ஏன்னா விஜே பாரு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்துட்டு அவங்க பர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல உள்ள போய் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ டக்குன்னு Divyaக்கு என்ன அவ பர்ஃபார்ம் பண்றா, அப்போ நான் பர்ஃபார்ம் பண்ணுவேன்டா, எனக்கு முடியும்டான்னு சொல்லிட்டு அவங்க குறுக்க போக அதுவே ரொம்ப ஓவர்டூ ஆயிடுச்சு. ஈகோ சொல்லப்போனால் சிம்பிளாக சொல்லணும்னா ஈகோ ப்ரோ, ரெண்டு பேருக்குமே ஒரு ஈகோ இடிச்சுக்கினே இருக்குது. அதனால தான் அந்த கேம் வந்து ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் உள்ளே போன கெஸ்ட்டுமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல ப்ரோ. இந்த டாஸ்க்கு உள்ளே போன கெஸ்ட்டு வந்து தூக்கி நிறுத்துவாங்க, அடித்து பறக்க விடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இல்லை. ஏன்னா மலையாளம் பிக் பாஸில் தாறுமாறாக இருந்துச்சு. மலையாளம் பிக் பாஸில் அந்த லெஸ்பியன் கப்புள்ஸ் சொல்ல விட்டுருந்தாங்களா, அந்த இஷ்யூ வந்து ரொம்ப பீக்கில் இருந்துச்சு. அந்த கப்புள்ஸ்க்கு ஆப்போசிட்டில் லக்ஷ்மினி ஒருத்தவங்க பயங்கரமாக சம்பவம் பண்ணாங்க. அப்போ வீட்டுக்குள்ளே அந்த கம்யூனிட்டிக்கு சப்போர்ட் பண்ணி ஒருத்தவங்க போய் அந்த லக்ஷ்மி அப்படிங்கிறவங்கள ஆப்போசிட் பண்ணி அடித்து உடச்சி அது நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு நபர் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஹோட்டலே தலையில தூக்கி போட்டாங்க. பெட்டு கட்டெலாம் இழுத்து வாங்கி வெளியே போட்டுறது, குப்பை குப்பையெல்லாம் அங்கேயும் வேணுங்கன்னே தட்டுறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு. பட் இன்னைக்கு தமிழ் பிக் பாஸை பார்க்கும்போது அந்த லெவலுக்கு எனக்கு ஹைப்பாக இல்லை ப்ரோ. அங்கே பண்ண லெவலுக்கு கூட நம்ம ஆட்கள் இங்கே பண்ணல. மேபி பேர் கெட்டு பேருன்னு சொல்லிட்டு யோசிச்சு இந்த மாதிரி பண்ணுறாங்களான்னு தெரில, என்னன்னு தெரில. மொத்தத்தில் என்ன பொறுத்த வரைக்கும் லோவாக தான் போயிட்டு இருக்கு. அண்ட் இன்னைக்கும் டல்லுன்னு தான் நான் கேள்விப்பட்டேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. கஷ்டம் தான் நினைக்கிறேன். அண்ட் விக்கல் விக்ரமெல்லாம் மேனேஜராக போட்டால் கஷ்டம் ப்ரோ. அவர் சும்மா ஒரு சில பேர்கிட்ட அங்கேயுமா ஏதாவது பேசிட்டு பேசி நார்மலாக ஒரு மாதிரி கரெக்டான ஹோட்டலாக கொண்டு போயிடுவார். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கரெக்டான ஹோட்டலாக இருக்கக்கூடாது, நிறையா ஃபன் இருக்கணும், நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும். ஸோ பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.